நடிகைகள் கூட நெருக்கம். கண்டிஷன் போட்டேன். சுத்தமாவே பிடிக்கல. ஓப்பனாவே பேசின சைந்தவி. இசையமைப்பாளரும் நடிகருமான ஜி.வி. பிரகாஷ் சைந்தவிய காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு அன்வி அப்படிங்கிற பொண்ணு இருக்காங்க. சுமூகமா போய்க்கிட்டு இருந்த அவங்களோட கல்யாண வாழ்க்கை இப்போ விவாகரத்துல நிக்குது. 2 பேருமே அதிகாரப்பூர்வமா அறிவிக்கவும் பண்ணிட்டாங்க. நிலைமை இப்படி இருக்க ஜி.வி. பிரகாஷ் பத்தி சைந்தவி பேசின பேட்டி ஒண்ணு சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. கோலிவுட்டோட முன்னணி இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் தன்னோட பள்ளிக்கால தோழியான சைந்தவிய காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. போன 2013வது வருஷம் 2 வீட்டாரோட சம்மதத்தோட 2 பேரோட கல்யாணமும் நடந்துச்சு. அதுக்கப்புறமா 2020வது வருஷம் அவங்களுக்கு ஒரு பொண்ணு பொறந்தாங்க. அவங்களுக்கு அன்வி அப்படின்னு பெயர் வச்சாங்க. சுமூகமா போய்கிட்டு இருந்த அவங்களோட கல்யாண வாழ்க்கை இப்போ விவாகரத்துல போய் நிக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவங்களோட விவாகரத்து விஷயத்த 2 பேரும் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாங்க. இந்த விவாகரத்துக்கு காரணம் ஜி.வி. பிரகாஷ் நடிக்க வந்ததுதான் அப்படின்னு நிறைய பேர் பேசினாங்க. ஆனா இந்த விஷயத்துல இஷ்டத்துக்கு கதை எழுதாதீங்க அப்படின்னு 2 பேருமே காட்டமா சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில சைந்தவியோட பழைய பேட்டி ஒண்ணு சமூக வலைதளத்துல ட்ரெண்ட் ஆயிருக்கு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கொடுத்த பேட்டியில சினிமாவில நடிக்க போறேன் அப்படின்னு ஜி.வி. பிரகாஷ் என்கிட்ட சொல்லும்போது நான் ஒரு சில கண்டிஷன்ஸ் போட்டேன். ஆனா அவர் எந்த கண்டிஷனையுமே பின்பற்றல. அது வரைக்கும் நான் அவரை வேறு பொண்ணு கூட நெருக்கமா இருந்ததையெல்லாம் பார்த்ததே கிடையாது. அப்பதான் முதல் முறையா டார்லிங் படத்துல நடிச்சிருந்தாரு. அந்த படத்தோட முதல் ஷோவை பார்க்க நான் போயிருந்தேன். அந்த படத்துல சில நெருக்கமான காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வருத்தமா இருந்தது. ஆனா அதை மறக்கடிக்கக்கூடிய வகையில படம் அமைஞ்சிருந்தது. அதுக்கு பின்னாடி ஒரு நடிகர் அப்படின்னா அதெல்லாம் இயல்புதான் அப்படின்னு புரிஞ்சுது. நடிகர்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. அவங்களுக்கும் வீட்ல மனைவி அப்படிங்கிற ஒருத்தங்க இருக்காங்க. அவங்களும் என்ன மாதிரி தான் உணருவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு அது பழகிடுச்சு. அவரை சில நடிகைகள் கூட நெருக்கமா பார்க்கும்போது வருத்தமா தான் இருக்கும். ஆனா அவங்க செய்யக்கூடிய தொழில் அந்த வகையை சேர்ந்தது. அந்த தொழில் அப்படிப்பட்டது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். நடிப்புக்காக அவரு பல விஷயங்களை செஞ்சாரு. நேரம் பார்க்காம வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அவரு நடிச்சதுலயே பாலா இயக்குன நாச்சியார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த படத்துல தன்னோட சௌகரியமான நிலைமையை விட்டுட்டு வெளியே வந்து நடிச்சிருந்தாரு ஜி.வி. பிரகாஷ். அதனால அந்த படத்துல அவரால் அப்படிப்பட்ட ஒரு நடிப்பை வெளிப்படுத்த முடிஞ்சது. நடிப்புக்காக கடினமாவே உழைக்கிறாரு அப்படின்னு பேசியிருந்தாங்க. 10வது படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஜி.வி. பிரகாஷும் சைந்தவியும் காதலிச்சுட்டு வந்த நிலையில 2013வது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஜி.வி. பிரகாஷோட இசையில சைந்தவி பல பாட்டு பாடியிருக்காங்க. தனுஷ் நடிச்ச அசுரன் படத்துல இடம்பெற்ற எள்ளுவைய பூக்களையே பாட்டு ரொம்ப பெரிய அளவுல ட்ரெண்டிங் ஆச்சு. ஆனா கொஞ்ச நாட்களா ஜி.வி. பிரகாஷும் சைந்தவியும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வரதாவும் சீக்கிரத்திலேயே 2 பேரும் விவாகரத்து பெற போவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில தான் ஜி.வி. பிரகாஷும் சைந்தவியும் அவங்களோட வலைதள பக்கத்துல எங்களுக்கு கல்யாணமாகி 11 வருஷத்துக்கு அப்புறமா ரொம்ப பெரிய யோசனைக்கு அப்புறமா 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பர மரியாதையோட எங்களோட மன அமைதிக்காகவும், மேம்பாட்டுக்காகவும் பிரிஞ்சு போக முடிவு பண்ணியிருக்கோம். இந்த நேரத்துல எங்களோட தனி மனித சுதந்திரத்த புரிஞ்சுகிட்டு அத மதிக்குமாறு ஊடகங்கள், நண்பர்கள் அப்புறம் ரசிகர்கள கேட்டுக்கிறோம். எங்களோட 2 பேருக்குமே இதுதான் சிறந்த முடிவு அப்படின்னு நாங்க நம்புறோம். இந்த கடினமான நேரத்துல உங்களோட புரிதல் அப்புறம் ஆதரவு எங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு அறிக்கை வெளியிட்டு பிரிஞ்சுட்டாங்க.